Sozha Naattin Kaavalan. பகுதி 1. சூழ்ச்சியின் நிழல். அத்தியாயம் 2. அரண்மனை ஓலை. சூரியன் உதித்தெழும் ஒவ்வொரு நாளும் சோழப் பேரரசின் பெருமையை உலகுக்குப் பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அன்று தஞ்சையின் விடியல் வீரபாகுவின் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதப் போகிறது என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அவன் கையில் கிடைத்த அந்த மர்ம ஓலைச் சுருள் அவன் மனதில் ஓயாத அலைகளை எழுப்பிக் கொண்டிருந்தது. சிங்கம் பாயும் என்ற அந்த வரி அவனது அமைதியை குலைத்திருந்தது. அடுத்த நாள் காலை வீரபாகு பெருவுடையார் கோவிலின் காவல் மாடத்தில் தனது பணிகளை முடித்துவிட்டு அரண்மனையின் ஆயுத சாலைக்கு சென்று கொண்டிருந்தான். அவனது நடை தளர்ந்திருந்தது. கண்கள் உறக்கமின்றி சிவந்திருந்தன. அந்த ஓலையின் மர்மம் அவனை இரவு முழுவதும் உறங்கவிடவில்லை. வீரபாகு! ஒரு அதிகாரமான குரல் அவனை தடுத்து நிறுத்தியது. திரும்பி பார்த்தான். அங்கே சோழர் படையின் நூற்றுவர் தலைவரான 100 வீரர்களுக்குத் தலைவர் கீர்த்திவர்மன் நின்று கொண்டிருந்தான். அகன்ற மார்பும் முறுக்கிய மீசையும் விழிகளில் எப்போதும் ஒரு கண்டிப்பும் கொண்டவர். அவரது குரலை கேட்டாலே பல வீரர்களுக்கு நடுக்கம் எடுக்கும். வீரபாகு விரைந்து சென்று தலைவணங்கி, ஆணைக்காக காத்திருக்கிறேன் தலைவரே என்றான் பணிவுடன். கீர்த்திவர்மனின் கூரிய கண்கள் வீரபாகுவை ஒரு கணம் ஊடுருவின. உன்னை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். போர் பயிற்சியில் உனக்கு நிகர் நீயே என்றும் உன் குறி தவறாது என்றும் சொல்கிறார்கள். அதைவிட உன் நேர்மையையும் நாட்டுப்பற்றையும் தான் நான் மதிக்கிறேன் என்றார். வீரபாகுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவ்வளவு பெரிய அதிகாரி தன்னிடம் ஏன் பேச வேண்டும்? கீர்த்திவர்மன் தொடர்ந்தார். இப்போது உன் திறமைக்கும் நாட்டுப்பற்றுக்கும் ஒரு சோதனை வரப்போகிறது. இது ஒரு சாதாரண பணியல்ல, பேரரசின் மிக முக்கியமான மந்தனமான பணி. அவர் தன் இடையிலிருந்து பட்டுத் துணியில் சுற்றப்பட்ட அரக்கினால் முத்திரையிடப்பட்ட ஒரு ஓலையை எடுத்தார். அதன் மீது சோழர்களின் புலி இலச்சினை பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த முத்திரையை பார்த்ததுமே வீரபாகுவின் உடல் நிமிர்ந்தது. அது மாமன்னரின் நேரடி ஆணை என்பதற்கான அடையாளம். இந்த ஓலையை நீ பாண்டிய நாட்டின் எல்லையிலுள்ள நமது வைகைக்கரை கோட்டையில் இருக்கும் படைத்தலைவர் பிரம்மராயரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றான் கீர்த்திவர்மன். அவரது குரலிலிருந்த தீவிரம் அந்த பணியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது.
கட்டளையிடுங்கள் தலைவரே, என் உயிரை கொடுத்தேனும் இந்த ஓலையை கொண்டு சேர்ப்பேன் என்றான் வீரபாகு, குரலில் உறுதி தொனிக்க. உன் உயிர் போனால் இந்த ஓலையும் பகைவர் கைகளுக்கும் போகும். அது நமது நாட்டிற்கே பெரும் தீங்கை விளைவிக்கும். கீர்த்திவர்மனின் வார்த்தைகள் சவுக்கடிகளாக விழுந்தன. ஆகவே உன் உயிரையும் காப்பாற்றிக் கொண்டு இந்த ஓலையையும் காப்பாற்ற வேண்டும். வழியில் யார் தடுத்தாலும் என்ன நடந்தாலும் இந்த ஓலை பிரம்மராயரின் கைகளைத் தவிர வேறு எவர் கைகளிலும் சேரக்கூடாது. இது மாமன்னரின் ஆணை. வீரபாகு அந்த ஓலையை இரு கரங்களாலும் பயபக்தியுடன் வாங்கிக் கொண்டான். பட்டுத் துணியின் மென்மைக்குப் பின்னால் ஒரு பேரரசின் பாரம் இருப்பது போல உணர்ந்தான். உனக்கு உதவியாக நமது படையின் சிறந்த குதிரை ஒன்றை ஆயத்தமாக வைத்திருக்கிறேன். பயணத்திற்கு தேவையான பொற்காசுகளும் உணவும் எடுத்துக்கொள். யாரிடமும் உன் பயணத்தின் நோக்கத்தை சொல்லாதே. உன் நண்பன் இளமாறனிடம் கூட. இது அரச மந்தணம் என்று கூறிவிட்டு கீர்த்திவர்மன் அவன் தோளைத் தட்டினார். நம்பிக்கையுடன் செல்கிறாய், வெற்றியுடன் திரும்புவாய் என்று நம்புகிறேன். தலைவர் சென்றதும் வீரபாகு அந்த ஓலையை தன் மார்பு கவசத்திற்குள் பத்திரமாக வைத்துக் கொண்டான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. நேற்று வரை கோவிலின் ஒரு சாதாரண காவலனாக இருந்தவன் இன்று பேரரசின் ஒரு முக்கிய தூதுவனாக மாறிவிட்டான். அரண்மனை லாயத்திற்கு சென்றான். அங்கே அவனுக்காக கார்மேகம் போன்ற கருத்த திடமான ஒரு குதிரை காத்திருந்தது. அதன் நெற்றியில் வெள்ளை பொட்டு, நடையில் ஒரு கம்பீரம். அது சோழர் படையின் உயர் ரக போர்க்குதிரை என்பதை பார்த்தாலே தெரிந்தது. அவன் குதிரையின் மீது ஏறி அமர்ந்தான். பயணத்திற்கு தேவையான சிறு மூட்டையை முதுகில் கட்டிக்கொண்டு வாளையும் குறுங்கத்தியையும் சரிபார்த்துக் கொண்டான். தஞ்சையின் தெற்கு வாசலை கடக்கும்போது அவன் மனம் லேசாக கனத்தது. தன் நண்பன் இளமாறனிடம் கூட சொல்லாமல் செல்வது அவனுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் அரச கட்டளை அதைவிட மேலானது. அவன் குதிரையை தட்டிவிட்டான். குதிரை தஞ்சையின் செம்மண் புழுதியை கிளப்பிக் கொண்டு காற்றாய் பறந்தது. சாலையின் இருபுறமும் பச்சை நிற போர்வையை போர்த்தியது போல நெல்வயல்கள் பரந்து விரிந்திருந்தன. காவிரியின் கிளை நதிகள் வெள்ளிக் கோடுகள் போல வயல்களுக்கு இடையில் ஓடிக்கொண்டிருந்தன. உழவர்கள் ஏர்பூட்டி நிலத்தை உழுது கொண்டும் பெண்கள் நாற்று நட்டுக்கொண்டும் இருந்தனர். அவர்களின் முகங்களில் தெரிந்த நிறைவும் மகிழ்ச்சியும் சோழ தேசத்தின் செழிப்பை பறைசாற்றின. வீரபாகுவின் மனதில் ஒரு பெருமிதம் எழுந்தது. இப்பேற்பட்ட நாட்டை பாதுகாக்கத்தானே இந்த பணி. பகல் சாய்ந்து மாலை மெல்ல இறங்கியது. வானம் செந்நிறத்தையும் பொன்னிறத்தையும் ஊதா நிறத்தையும் கலந்து பூசிய ஒரு ஓவியம் போல காட்சியளித்தது. பறவைகள் கூட்டமாக தங்கள் கூடுகளை நோக்கி பறந்து கொண்டிருந்தன. அந்த அமைதி அவன் மனதில் இருந்த குழப்பங்களை சற்று நேரம் மறக்கச் செய்தது.
அவன் ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தான். அன்றிரவு அங்குள்ள ஒரு மரத்தடியில் தங்க முடிவு செய்தான். குதிரையை அவிழ்த்துவிட்டு அது புல் மேய இடம் கொடுத்தான். தன் மூட்டையிலிருந்து எடுத்த சில பேரிச்சம்பழங்களையும் நீரையும் அருந்தினான். அப்போது அவன் மார்புக்குள் இருந்த ஓலையின் நினைவு வந்தது. அதை தொட்டுப் பார்த்தான். இதில் அப்படி என்ன செய்தி இருக்கும்? பாண்டியர்களுடான போர் அறிவிப்பா அல்லது சமாதான உடன்படிக்கையா? ஒருவேளை நேற்று நான் கண்டெடுத்த அந்த ஓலைக்கும் இதற்கும் தொடர்பு இருக்குமோ? அவன் மனதில் கேள்விகள் அடுக்கடுக்காக எழுந்தன. அவன் அறியாமலேயே அவன் ஒரு மாபெரும் சூழ்ச்சி வலைக்குள் முதல் அடியை எடுத்துவிட்டான். அவனது பயணம் வெறும் ஓலையை கொண்டு சேர்ப்பதோடு முடிந்துவிடப் போவதில்லை. அது சோழ நாட்டின் தலைவிதியையே தீர்மானிக்கப் போகும் ஒரு நீண்ட ஆபத்தகரமான பயணத்தின் தொடக்கம் என்பதை அந்த இரவு நட்சத்திரங்கள் மட்டுமே அறிந்திருந்தன. அந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்துகள் அவனுக்காக காத்திருந்தன. வஞ்சகம் வலை விரித்திருந்தது. துரோகம் வாளுடன் நின்றிருந்தது. ஆனால் அத்தனைக்கும் நடுவே அவன் வாழ்க்கையை மாற்றப் போகும் ஒரு எதிர்பாராத சந்திப்பும் அவனுக்காக காத்திருந்தது. குதிரையின் மெல்லிய கனைப்பொலிக்கு நடுவே வீரபாகு நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தை பார்த்தபடியே உறங்கிடச் சரிந்தான். அவனது கனவிலும் அந்த புலி இலச்சினை கொண்ட ஓலை அவனது நெஞ்சை தழுவியபடியே இருந்தது.